வணக்கம் மக்களே, சிஎஸ்கேல இருந்து முக்கியமான ஒரு வீரர் விலகி இருக்காரு. அவருக்கு பதிலா வேற ஒரு வீரரை உடனடியா சிஎஸ்கே கொண்டு வர போறாங்களா? அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். IPL 2025ஆம் ஆண்டு சீசன்ல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி படு மோசமா விளையாடி வராங்க. நடப்பு IPL தொடர்ல பவர் பிளேல குறைஞ்ச ரன்கள் அடிச்ச அணி அப்படின்னா அது சிஎஸ்கே தான். ஒவ்வொரு அணியுமே குறைஞ்சபட்சம் 60-70 ரன்கள் எடுக்க முயற்சி செஞ்சு வரக்கூடிய நிலையில சிஎஸ்கே அணி 40 ரன்கள் தொடுறதே மிகப்பெரிய சவாலா இருக்கு. இதன் காரணமா சிஎஸ்கே அணி தற்போது புள்ளி பட்டியல்ல 6 தோல்வி 2 வெற்றி அப்படின்னு 10வது இடத்தை பிடிச்சிருக்காங்க. இந்த நிலையில சிஎஸ்கே அணி எஞ்சிய அனைத்து போட்டிகள்லையும் வெற்றி பெற்றா மட்டுமே playoff சுற்றுக்கு செல்ல முடியும் அப்படின்ற இக்கட்டான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. மற்ற அணிகள் பவர் பிளேல அதிரடியா விளையாடுற நிலையில சிஎஸ்கே அணி மட்டும் மெதுவா ரன் சேர்க்கிறாங்க. தங்களோட அணியினர் மற்ற அணி வீரர்கள் மாதிரி பேட்டை சுற்றி சிக்ஸர் அடிக்க தேவையில்லை அப்படின்னும் சாதாரண கிரிக்கெட் ஷாட்ஸ் ஆடி பவுண்டரி அடிச்சாலே போதும் அப்படின்னு தவறான கொள்கையை சிஎஸ்கே அணி கடைபிடிச்சிட்டு வராங்க. இதுதான் தற்போது சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. மும்பை அணிக்கு எதிரான போட்டியில கூட ஏதோ டெஸ்ட் போட்டிகள்ல விளையாடுறது மாதிரி ரச்சின் ரவீந்திரா மற்றும் ஷேக் ரஷீத் இவங்கெல்லாம் வெறும் கவர் டிரைவ் ஷாட்ஸ் ஆட முயற்சி செஞ்சிருப்பாங்க. ஆனா ஆயுஷ் மாத்ரே வந்த வேகத்துல அதிரடியா விளையாடி பவுண்டரி, சிக்ஸர் இப்படின்னு பட்டைய கிளப்பியிருப்பாங்க. 15 பந்துகள்ல ஆயுஷ் மாத்ரே 32 ரன்கள் அடிச்சிருந்தாரு. இதுல 4 பவுண்டரி 2 சிக்ஸர் அடங்கும். ஆனாலும் அப்படி இருக்கும்போது கூட ஆயுஷ் மாத்ரே அதிரடியா ஆடினதுக்கு பிளமிங் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறதா தகவல் வெளியாகி இருந்துச்சு. இது பத்தி செய்தியாளர் சந்திப்புல பேசும்போது தமக்கு இந்திய அணியோட இளம் வீரர்களை நினைச்சா கவலையா இருக்கு அப்படின்னும் கள சூழ்நிலையை கவனிக்காம முதல் பந்திலே அடிச்சு ஆடுறது சரியான அணுகுமுறை இல்ல அப்படின்னும் ஏற்கனவே இது தொடர்பா ஒரு பேட்டியில பேசியிருந்த பிளமிங் இது ஒன்னும் ஃபேஸ் பால் இல்ல, கிரிக்கெட், அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஆடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதுதான் தற்போது சர்ச்சையை ஏற்படுத்தி இருந்துச்சு. மற்ற அணிகள் எல்லாம் அதிரடியா ஆடும்போது சிஎஸ்கே இன்னும் பழைய பஞ்சாங்கத்தை பாடுறதா ரசிகர்கள் குற்றம் சாட்டியிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது ஆயுஷ் மாத்ரேவை பாராட்டாம பிளமிங் தன்னுடைய கவலையை வெளிப்படுத்தியிருக்காரு. இது மறைமுகமா ஆயுஷ் மாத்ரேவை கண்டிப்பது மாதிரி தான் இருக்கு அப்படின்னு ரசிகர்கள் குறிப்பிட்டிருந்தாங்க. இதனால ஆயுஷ் மாத்ரேக்கு சுதந்திரம் இல்லாம மெதுவா விளையாடுற நிலைக்கு தள்ளப்பட வாய்ப்பு இருக்கிறதாகவும் ரசிகர்கள் குறை கூறியிருக்காங்க. இந்த நிலையில தான் டெவான் கான்வேக்கு பதிலா வேற ஒரு வீரரை உள்ள கொண்டு வர சிஎஸ்கே பிளான் பண்ணிருக்காங்களாம். கடந்த போட்டியிலேயே டெவான் கான்வே, அஸ்வின் போன்ற வீரர்கள் பெஞ்சில் உட்கார வைக்கப்பட்டாங்க. இந்த நிலையில டெவான் கான்வே தன்னோட பர்சனல் காரணத்துக்காக விலகி இருக்காரு. அதனால டெவான் கான்வேக்கு பதிலா ஜானி பாஸ்ட்ரோவை உள்ள கொண்டு வரதுக்கு சிஎஸ்கே முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்காங்க. ஜானி பாஸ்ட்ரோவை இந்த IPL ஏலத்துல எந்த அணிகளும் வாங்கல அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. ஜானி பாஸ்ட்ரோ ஓபனிங்ல களமிறங்கி அதிரடியா ஆடக்கூடிய ஒரு வீரர். அவரு டெவான் கான்வேக்கு பதிலா சரியா இருப்பாரு அப்படின்னு சிஎஸ்கே நினைக்கிறாங்க. அதனால அவரை உள்ள கொண்டு வரதுக்கு சிஎஸ்கே இப்போ முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்காங்களா. நன்றி, வணக்கம்.